ஒருவேளை உங்களுடைய இருதயத்துல ஒரு எண்ணம் மேலோங்கலாம். யாரோ ஒருத்தருக்கு முன்னாடி போய் நிற்கும் போது நான் குறைஞ்சு போயிட்டேனோ, இல்லை இவங்களை விட நான் இப்படி குறைஞ்சு போயிட்டேனோ, இவங்களை விட நான் அழகா இல்லையோ, இவங்களை விட நான் திறமசாலியா இல்லையோ, இவங்களை விட நான் இன்னும் ரொம்ப படிக்கலையோ, நான் இப்படி இருந்திருக்கலாம்ல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வந்துருச்சு, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன். ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மையோ இல்லை என்றால் உங்களை குறித்த அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்குமானால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறாருன்னா, அந்த எண்ணம் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு கண்டிப்பாக இருக்கவே கூடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நீங்க குறைஞ்சு போகல, நீங்க குறைஞ்சு போகல. உங்களுக்கு உரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்குள்ளே கிருபையாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க முழு பலத்தோட, நான் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு முன்பாக நான் குறைஞ்சிட்டனோன்னு நான் நினைக்க மாட்டேன்னு சொல்லுங்க.